ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ சமீபமாக மறைந்த வேலு பிரபாகரன் அவர்கள் வந்து இங்கே பாலியல் ந குற்றங்கள் நடக்கிறதுக்கு முக்கியமான காரணம் பெண்களுடைய உடலை மூடி மூடி வைக்கிறதுனால தான். அதை ஆண்களுக்கு அறிமுகப்படுத்திட்டிங்கன்னா பிறகு பாலியல் குற்றம் நடக்காது அப்படின்ற ஒரு லாஜிக் ஒன்று. அது அது பெரும்பான்மையானவர்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. பாருங்கள், வெளிநாட்டிலலாம் வந்து அரைங்குறையுமாக இருக்கிறாங்க, அங்கே பாலியல் குற்றம் நடக்கலை, இங்கே தான் அதிகமாக நடக்குது, அதனால் அதே மாதிரி இங்கேயும் ஆகணும் அப்படி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. ஆனால் வெளிநாட்டிலையும் அந்த பீச் அந்த மாதிரி இடத்துல தான் அப்படி இருப்பாங்களே தவிர எல்லா இடத்துலையும் அப்படி இருக்க மாட்டாங்க. ஸோ இதை பற்றி விலாவரியாக நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறோம். இங்கே வந்து வேறு ஒரு விஷயத்தை பார்க்க போகிறோம். அது என்ன அப்படின்னா, அப்படி பெண்ணுடைய உடலை பார்த்தால் என்ன ஆகும்? அவர் அதை ஆணோடு ஆணுக்கு வந்து பெண்ணின் உடலை அறிமுகப்படுத்த போகிறேன்ட்டு நிர்வாணமாக நிறைய படங்கள் எல்லாம் வேறு எடுத்தார். ஸோ அப்படி பெண்ணுடைய உடலை தெரிஞ்சுக்கிட்டால் அவ்வளோதான், அதன் மீது ஈர்ப்பு இல்லாமல் போயிடும் அப்படிங்கிறது வந்து உண்மை கிடையாது. தண்ணி அடித்தா அதுக்கப்புறம் அவனுக்கு தண்ணி அடிக்கணும்னு தோணாதுன்ற மாதிரி அது. சரி, இதனால் என்ன ஆகும் அப்படின்னா, எப்படி தண்ணி அடிக்கிறது மீண்டும் மீண்டும் அதை அடிக்கணும்னு தோணுதோ அதை விட பல கோடி மடங்கு போதையை தூண்டக்கூடியது காமம். ஸோ அந்த காமத்தினால என் வாழ்க்கையை அழிஞ்சு போச்சு அப்படின்ட்டு வேலு பிரபாகரன் அவர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்போ இது என்ன ஆகும்? ஒரு பெண்ணுடைய உடலை பார்க்குறாங்க ஆபாச படங்கள் மூலமாகவோ இல்லை எங்கேயோ அப்படின்னும் பொழுது மீண்டும் மீண்டும் பார்க்கணுன்ற எண்ணம் வரும். மெயினாக இப்போ கலியுகத்தில், ஏன்னா ஆத்மாவுடைய ஆத்மாக்கள் எல்லாமே பலகீனமாக இருக்குது, அதுக்கு பேர் தான் கலியுகம். அப்போ மீண்டும் மீண்டும் பார்க்கணுங்கிற எண்ணம் வர்றதும் இப்போ அதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப அதிகம் இல்லையா, இன்டர்நெட்லாம் இருக்கிறதுனால. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஒரு ஆணுக்கு தான் ஆண் அந்த ஒரு மேல் சாவினிஸ்டிக் பிஹேவியர்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆணுங்கிற அகங்காரம், அது வந்து பல காரணங்கள்னால தூண்டப்பட்டாலும் அதிகமாக காமத்தினால தான் தூண்டப்படுது. நான் ஆணுங்கிற உணர்வு இல்லையா, ஒரு பெண்ணின் உடலை பார்த்து காம வயப்படும் போது தான் ஆண் என்கிற உணர்வு வந்து ஆழமாக அவனுடைய மனதில் வந்து விதைக்கப்படுது. ஸோ அதே மாதிரி காமம் சார்ந்த விஷயத்தில் ஒரு பெண் எந்த அளவுக்கு அதிகமாக மூழ்கிறாளோ அந்த அளவுக்கு அந்த பெண் நான் பெண்ணுங்கிறது ஆழமாக அவளுடைய மனதில் விதைக்கப்படுது. ஆனால் இங்கே ஒரு இது வந்து ஒரு விபரீதமான விளைவை ஏற்படுத்தும். ஏன்னா இறைவனுடைய நீதி என்னென்னா, ஒரு பெண் எப்போவுமே பெண்ணாகவே பிறக்க மாட்டா, ஒரு ஆண் எப்போவுமே ஆணாக பிறக்க மாட்டான். கரெக்டாக சொல்லணுன்னா ஆல்டர்னேட்டாக ஒரு பிறவி ஆண்னா அடுத்த ஜென்மம் பெண்ணாக பிறப்பான், அடுத்த ஜென்மம் ஆணாக, இப்படி மாறி மாறி தான் பிறகும். ரொம்ப ரேர் கேஸ் சினாரியோவில் அதிகபட்சமாக ரெண்டு ஜென்மம் தொடர்ந்து பெண்ணாக அல்லது தொடர்ந்து ஆணாக பிறக்கலாம். மூணாவது ஜென்மம் வராது அப்போ கூட. ஸோ ஜென்ரலாக வந்து ஆணாக பிறக்கிறவங்க பெண்ணாகவும் பெண்ணாக பிறக்கிறவங்க ஆணாகவும் தான் இருப்பாங்க. ஸோ அப்போ யாருக்கு இந்த ஆணுன்ற உணர்வு அதிகமாக ஆழமாக மைண்டில் பதிவாகுதோ அவங்க அடுத்த ஜென்மத்தில் பெண்ணுடலை எடுத்தாலும் அவர்களுக்கு நான் ஆணுங்கிற உணர்வு இருக்கும். என்ன ஆகும்னா அந்த ஆணுன்ற உணர்வு எப்படி தூண்டப்படும் அப்படின்னா, நான் சொன்னேன் இல்லையா, காமத்தினால தான் அதிகமாக தூண்டப்படுதுன்ட்டு. ஸோ பெண்ணாக பிறந்தால் அவங்க பெண் கூடவே தான் இருப்பாங்க. அப்போ பெண் கூடவே இருக்க இருக்க அந்த முன் ஜென்மத்தில் அந்த பெண்ணுடைய அருகாமை, அந்த குரல், அந்த பார்வை, அவங்க பேசுகிற விதம், இதனாலெல்லாம் அவன் காம கிளர்ச்சி அடைந்து அவன் ஆணுன்ற உணர்வு தூண்டப்பட்டதுனால இப்போவும் ரொம்ப சீக்கிரமாக அந்த உணர்வு அவனுக்கு தூண்டப்படும். எப்போ இருக்கிறது பெண் உடம்புல, பெண் உடம்புல இருந்துக்கிட்டே நான் ஆணுன்ற உணர்வு தூண்டப்படும். அப்படின்னா என்னன்னா அவனுக்கு பெண்ணின் மீது ஈர்ப்பு வரும். அதை தான் ஓரினச்சேர்க்கைன்னு சொல்கிறோம். இப்போ நிறைய ஓரினச்சேர்க்கையாளர்கள் உருவாகிட்டாங்க, குறிப்பாக பெண்கள் மத்தியில். குறிப்பாக இந்த லேடிஸ் காலேஜிலெல்லாம் படிக்கிறவங்களுக்கு வந்து இது அதிகமாக தெரியும். இன்னும் கேட்டால் அந்த அங்கே வந்து ஆண்களே வேலைக்கு கிடையாதான். அதனால் அந்த professor, lady professor, lady student அந்தளவுக்கு உருகி உருகி லவ் பண்ணுறாங்க. இத்தனைக்கும் கல்யாணம் ஆன ப்ரொஃபஸர் தான். ஸோ அந்தளவுக்கு ஓரினச்சேர்க்கை அதிகமாகுது. அது அதிகமாகிறதுக்கு காரணமாக இருக்கிறது இந்த மாதிரி பெண்ணின் உடலையே பார்த்து பார்த்து அவங்க மைண்டு டியூன் பண்ணதை அடுத்த ஜென்மத்தில் பெண்ணின் உடலை பார்க்கும்போது ஈஸியாக தூண்டப்படுது. ஆனால் இவர் என்ன நினச்சிக்கிட்டாரு, உடலை பார்த்தாலும் அதுக்கப்புறம் அந்த ஈர்ப்பு இருக்காது அப்படின்னு நினச்சார். ஆனால் அது அப்படி கிடையாது. அது இன்னும் இன்னும் அதிகமாக தான் தூண்டப்படும். ஸோ வெளிநாட்டில் வந்து ஒன்று அவர்களுக்கு இந்தியர்களை விட சக்தி அதிகமாக இருக்கும். ஏன்னா அவங்க சமீபமாக தான் அந்த மதங்கள் எல்லாம் பூமிக்கு வந்தது. இந்து மதம் ஆரம்பத்திலிருந்தே இருக்குது. அதனால் நாம் வந்து அதிக பலகீனமாக இருக்கிறோம். ஏன்னா ரொம்ப நாள் இந்த பூமியில் இருந்ததுனால ஆத்மா பலகீனம் அடைஞ்சிருக்குது. அது இல்லாமல் அவர்கள் வந்து அடுத்தடுத்து துணையை தேடுறது அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்குது. ஸோ ஒரு பார்ட்டிக்கு போகிறாங்க. ஸோ அந்த மாதிரி தவறான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து அவங்க கலாச்சாரம் அனுமதிக்குது. ஸோ அதுக்காக இங்கேயும் அதே மாதிரி ஆகணும் அப்படின்ட்டு அவர் இன்னும் நிறைய பேர் வந்து அப்படி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. ஏன்னா அது இன்னும் இன்னும் காம உணர்வை அதிகப்படுத்த தான் செய்யும். ஸோ குறிப்பாக பைபிளில் வந்து ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கை அல்லது ஒரு அடையாளம் சொல்லப்பட்டிருக்குது உலக அழிவை பற்றி. அது என்ன அப்படின்னா, அந்த லோத்துடைய கதையில் லோத் அப்படிங்கிறவனுடைய ஊரையே கடவுள் அழிக்கணும்னு முடிவு பண்ணுறார். ஏன்னா அந்த ஊரில் இருக்கிற எல்லோரும் ஓரினச்சேர்க்கையாளர்களாக இருக்கிறாங்க. அது வேறு ஒன்றும் இல்லை, இந்த காமத்துடைய அடுத்த ஸ்டேஜ் தான் ஓரினச்சேர்க்கை. அவங்க என்ன நினச்சிக்கிறாங்க கிறிஸ்தவர், ஓரினச்சேர்க்கை தான் தப்பு, காமம் ரைட்டு அப்படி புரிஞ்சுக்கிறாங்க. இங்கே காமத்துடைய அடுத்ததான் மனைவியோட வைக்கிற காமம் தான் அடுத்தது கள்ள தொடர்பை தேடுது. ஸோ காதலியோடு ஏற்படுற அந்த காதல் தான் அடுத்தடுத்து மற்றவர்களை பார்க்கக்கூடிய அந்த தைரியத்தை இன்னும் நிறைய குற்றங்கள் செய்கிறதுக்கு ஒரு தூண்டுகோலாகவே அமையுது. ஸோ அந்த மாதிரி தான் ஓரினச்சேர்க்கையை நோக்கி அது தள்ளும். அது அவங்களுக்கு தெரியல. அந்த நிலையை அடையும் பொழுது உலகழிவு ஏற்படுது அப்படிங்கிறது. ஸோ அந்த நிலை கூடிய விரைவில் வரப்போகுது. ஏன்னா இன்றைக்கி நிறைய அந்த ஆபாச விஷயங்கள், படங்கள் இதெல்லாம் சர்வசாதாரணமாக மக்களுக்கு கிடைக்கிறதுனால மீண்டும் மீண்டும் நான் ஆண் என்கிற உணர்வையும் பெண் என்கிற உணர்வையும், குறிப்பாக அந்த காமத்தில் ஈடுபடும் போதெல்லாம் நான் ஆண் என்ற உணர்வும் பெண் என்ற உணர்வும் அதிகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அந்த உணர்வு அடுத்த ஜென்மத்தில் ரொம்ப சீக்கிரமாக தூண்டப்படுது. ஸோ அதனால தான் வெளிநாடுகள் இங்கேயுமே கூட இருக்கலாம். பிஜிஏடின்னு ஒரு நோய், நம்மளே கூட அதை பற்றி வீடியோ போட்டு இருக்கிறோம். பெர்சிஸ்டன்ட் ஜெனிட்டல் அரோசல் டிசீஸ் அப்படின்ட்டு. அதாவது சின்ன வயசுலேயே அந்த காமத்தின் அந்த உச்சக்கட்ட இது இருக்குது இல்லையா, அது சின்ன வயசுலேயே அவர்களுக்கு தூண்டப்படும். அது நான் ஸ்டாப்பாக இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது பெண்ணுக்கு பிரச்சனை, ஆணுக்கு ரொம்ப ரொம்ப பிரச்சனை. வெளியில் எங்கேயும் நடந்து கூட போக முடியாது. ஸோ அதனால் கூடிய விரைவில் இப்போவே நிறைய ஓரினச்சேர்க்கையாளர்கள் வந்துட்டாங்க. அடுத்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க எல்லோருமே ஓரினச்சேர்க்கையாளர்களாக மாறிடுவாங்க. ஸோ அதிலும் குறிப்பாக அந்த உலக யுத்தமெல்லாம் வரும் பொழுது அந்த சரி எது தவறு எது, இப்போ முஸ்லீம் மதத்தில் வந்து பன்னிக்கறி சாப்பிடக்கூடாதுன்றாங்களே, அதெல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க முஸ்லீம்களே. ஏன்னா ஏற்கனவே அவங்க கறிக்கு அடிமையாயிட்டதுனால பிறகு எந்த கறியாக இருந்தால் என்ன, சயின்ஸ் வச்சு யோசிப்பாங்க, எல்லாம் உள்ளே இருக்கிறது புரோட்டீன் தானே, ஃபேட்டு தானே அப்படின்னு சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ அந்த நிலை அதுதான். கா விபச்சாரம் தப்புனா காமம் விபச்சாரத்துக்கு எடுத்துகிட்டு போயிடும். எந்த கறி மீனை சாப்பிட்டாலும் கடைசியில் எதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்றமோ மனித கறி உட்பட எல்லாத்தையுமே சாப்பிட ஆரம்பிச்சிடுவாங்க. ஸோ உலகழிவும் அந்த நேரம்தான் நடக்கும். சரி, ஓகே, இதிலிருந்து தப்பிக்கிறது எப்படி? ஒன்று, இந்த ஆபாசமான விஷயங்கள் பார்க்குறத தடுக்கணும். ஓகே, அது பார்க்காட்டினா கூட நிஜத்தில் மனிதர்கள் வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது இல்லையா? அவர்களை பார்த்தாலே காம உணர்வு வருதே, என்ன பண்ணுறது அப்படின்போது ரொம்ப ரொம்ப ஈஸியான வழி இருக்குது. ஏன்னா ஜென்ரலாகவே இப்போ நிறைய பேர் வந்து அந்த சகோதரன் சகோதரியே தப்பாக பார்க்குறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வர ஆரம்பிச்சிடுது. அப்பா மகளையே தப்பாக பார்க்குறது அப்படின்ட்டு. அங்கே என்ன நடக்குதுன்னா, நான் அவள் என்னுடைய மகள் அப்படிங்கிற எண்ணத்தை அங்கே கட் பண்ணிட்டு பார்க்குறாங்க. அதான் விஷயம். ஒரு பெண்ணாக பார்க்கும்போது ஏற்கனவே எல்லா பெண்ணையும் அப்படி பார்க்கறதுனால அவனுக்கு அந்த உணர்வு வருது. அவள் என் மகள் அப்படிங்கிற உண எண்ணத்தை முதல்ல எழுப்பிட்டா அது வராது. அவள் என் மகள், நான் அப்படி பார்க்கக்கூடாது அப்படிங்கிறத சொந்த மகள் மட்டும் இல்லை, அந்த வயதில் இருக்கக்கூடிய எந்த பெண்ணை வேணாலும் நீங்கள் அந்த எண்ணத்தை உருவாக்கிட்டீங்கன்னா டக்குன்னு போயிடும். அதே மாதிரி உங்களை விட வயது கம்மியாக இருந்தால், அதாவது ஆண்களுக்கு சொல்கிறேன், வயது கம்மியாக இருந்தால் அது என்னுடைய தங்கச்சி, நான் அப்படி பார்க்க மாட்டேன் அப்படின்ற உணர்வில் அந்த எண்ணத்தை நீங்கள் எழுப்பிட்டு முகத்தை தவிர எங்கேயுமே பார்க்க மாட்டாங்க. அந்த முகத்திலும் ஆத்மா புருவ மத்தியில் தான் நம்ம உயிர் இருக்குது. அதனால தான் அங்கே நட்சத்திரம் அங்கே பொட்டு வைக்கிறோம், இங்கே நட்சத்திரம் மாதிரி இருக்குது. அந்த ஆத்மாவை பாருங்கள். அதே நேரத்தில் அது என்னுடைய தங்கச்சின்ற உணர்வில் பாருங்கள். வயது அதிகம்னா அக்கான்னு பாருங்கள், இல்லையா? வயது தெரியாட்டினாலும் தங்கச்சி, அக்கா, ஏதோ ஒரு சிஸ்டர். அதே மாதிரி பெண்ணாக இருந்தால் வயது அதிகமானவர்னா அவங்க அண்ணன், இன்னும் அதிகமானவர்னா அப்பா, கம்மியானவங்கன்னா தம்பி, இன்னும் கம்மியானவங்கன்னா என்னுடைய மகன் அப்படிங்கிற அந்த எண்ணம் நான் ஸ்டாப்பாக ஓட்டிக்கிட்டே இருக்கணும். அவங்கள பார்க்கும்போது, அவங்க கூட பேசும்போது. அது நிஜத்தில் மட்டும் இல்லை, நீங்கள் டிவி ஸ்க்ரீனில் பார்த்தாலும் கம்ப்யூட்டரில் பார்த்தாலும் எங்கே பார்த்தாலுமே இது என்னுடைய தம்பி, என்னுடைய அண்ணன், என்னுடைய அக்கா, என்னுடைய தங்கை, அந்த எண்ணம் உங்கள் மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். ஆனால் நம்ம அறியாமலே பாருங்களேன், பெண்கிட்ட யாராவது தப்பாக நடந்துக்கிறாங்கன்னா நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கலையா அப்படின்னு சொல்கிறது வந்து நாங்கள் சின்ன வயசில் இருக்கும்போது அதிகமாக கேள்விப்பட்டது. ஆனால் உண்மையிலே நமக்கு பல ஜென்மங்களாக இது பார்த்திங்கன்னா இது ஐந்தாயிரம் வருட காலச்சக்கரம். இதில் முதல் பாதி சொர்க்கம், அடுத்த பாதி நரகம். சொர்க்கத்தில் நாமளே தான் இருந்தோம். அப்படி நாம் இருந்ததை தான் இன்றைக்கி கோயில் கட்டி கும்பிட்றோம் தெய்வன்ட்டு. அப்படி அதாவது தெய்வீக குணமுடைய மனிதர்கள், காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் போன்ற அசுர குணமே ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் நமக்குள்ளே கிடையாது. காரணம் என்னென்னா, அங்கே ஆத்மான்ற உணர்வுலே இருந்து ஒருவரை ஒருவர் ஆத்மான்னு பார்ப்போம், உடலின் பக்கம் கவனம் வராது. ஸோ அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடம் உடல்ன்ற உணர்வு வரும்பொழுது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் வருது. புலனின்பத்தைக்கு அடிமையாகிறோம். அதுக்கு முன்னாடி ஆத்மான்ற உணர்வில் இருக்கும்போதே ஆனந்தம் வரும். ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணம் ஆனந்தம். ஸோ இப்போ மீண்டும் நீங்கள் ஆத்ம உணர்வுக்கு வாங்க. ஆத்மான்னு உணர்ந்து ஆத்மாவின் தந்தை சிவ பரமாத்மாவை நினைக்க நினைக்க ஆத்மாவுக்கு அந்த சக்தி வரும். இறைவன் செம்பொன் நிறமான ஒளி உலகத்தில் நட்சத்திரமாக இருக்கார். அவரை தான் சிவன், இந்துக்களும் அல்லா பரமபிதான் மற்ற மதத்தினரும் சொல்கிறாங்க. கடவுள் ஒருவரே. ஸோ அவரை நினைக்கணும், அவருடைய குழந்தை தான் எல்லோரும் அப்படிங்கிற உணர்வில் இருக்கணும். ஸோ இதை இந்த ஐந்தாயிரம் வருடத்தில் அதிகபட்சமாக எண்பத்தி நாலு பிறவி எடுப்போம். அப்படின்னு அர்த்தம், ஆரம்பத்திலே வந்திருந்தால் எண்பத்தி நாலு பிறவி, இல்லைன்னா கம்மியாக இருக்கும். சரி, ஓகே. அப்போ எண்பத்தி நாலு பிறவின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எண்பத்தி நான்கு ஜென்மத்தில் உங்களுக்கு எத்தனை அக்கா, தங்கச்சி, அண்ணன், தம்பி, அப்பா, அம்மா, மகள், பேரக்குழந்தை இப்படியெல்லாம் பிறந்திருப்பாங்க. அவங்கெல்லாம் இப்போ எங்கெங்கேயோ யார் யாருக்கோ பிறந்திருப்பாங்க. அவங்க தான் உங்கள் தொடர்புலேயே வருவாங்க. ஆனால் உங்களுக்கு அந்த உறவு தெரியாது. ஸோ இப்போ அவங்க அந்த வயதுக்கு ஏற்ப இவங்க ஏதோ ஒரு ஜென்மத்தில் எனக்கு தங்கச்சியாக இருந்திருக்கலாம், அக்காவாக இருந்திருக்கலாம், அம்மாவாக இருந்திருக்கலாம், சின்ன பொண்ணாக இருக்கும், ஆனால் உங்களுக்கு அம்மாவாக இருந்திருக்கலாம். ஸோ இந்த எண்ணத்தோட நீங்கள் அவர்களோட பழகுறீங்க அல்லது அவர்களோட பேசுகிறீங்க அல்லது நீங்கள் டிவியில் பார்க்குறவங்கள கூட அப்படி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னும்போது எப்படி தான் ஒரு செகண்டில் காம எண்ணம் கட் ஆகுதுன்றதும் உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். ஈஸியான வழி காமத்தை வெல்வதற்கு. இது யாரை பார்த்தாலும் இந்த ப்ராக்டிஸ் பண்ணணும். இல்லை ஒரு சிலரை மட்டும் நான் அப்படி பார்க்குறேன்னா அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து எல்லாரையுமே பார்க்க ஆரம்பிச்சிடுவீங்க. அதனால தான் இன்றைக்கி வந்து உறவு முறை இல்லாமல், வயது வித்தியாசம் இல்லாமல் நிறைய பாலியல் குற்றங்கள் நடக்கிறது, கள்ள தொடர்பு நடக்கிறதெல்லாம் நாம் பார்க்குறோம். ஸோ உலக அழிவை நோக்கி போயிட்டு இருக்குது, அது தடுக்க முடியாது. ஆனால் நம்மளை நம்ம காப்பாற்றிக்கலாம். எப்படி? நாம் அழிய மாட்டோமா? அழிவோம். உடல் அழியும், ஆத்மா அழியாது. காமம்னா என்னன்னே தெரியாத உலகம் சொர்க்கம் இப்போ வரப்போகுது. அதுக்கு தான் நம்மை தயார்படுத்துகிறார். அங்கே அனைத்தும் நிரம்பி இருக்கும். இன்றைக்கி எதுவுமே கிடையாது இல்லையா? சாப்பாட்டுக்கு வழி இல்லாத நிலைமை கோடீஸ்வரனுக்கே வரப்போகுதுன்றார். இது இல்லாமல் பலவிதமான நோய், நம்பிக்கை துரோகிகள் எல்லாத்தையுமே பார்க்குறோம். இந்த எந்த கஷ்டமும் இருக்காது. நூற்றி ஐம்பது வருடம் சராசரி ஆயுள் மனிதனுக்கு இருக்கும். திடீர் மரணம் இருக்காது, சின்ன தலைவலி இருக்காது. சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். சிங்கத்துக்கு கூட இன்னொரு விலங்கு சாப்பிட்ணுன்ற எண்ணம் இருக்காது, தாவரத்தை தான் சாப்பிடும். அந்த மாதிரி அற்புதமான சதோபிரதமான சதோபிரதானமான உலகத்துக்கு போகிறது மட்டும் இல்லை, அந்த உலகத்தின் அதிபதி ஸ்ரீ லக்ஷ்மி நாராயணனாகவே நீங்கள் ஆகலாம் காமத்தை மட்டும் வெல்வதன் மூலமாக. அதனால தான் காம மகாசத்ருன் கீதையில் இருக்கும். எல்லா மதத்திலும் விபச்சாரம்னு சொல்கிறது காமத்தை தான் சொல்கிறாங்க. மனைவி இல்லாத மற்ற பெண்ணோடு காமம் கிடையாது. ஒரு பெண்ணை இச்சையாக பார்த்தாலே நீ பண்ணுறதுக்கு வேறு விபச்சாரம் தான் இயேசு சொன்னாரே தவிர உன் மனைவியை தவிர மற்ற பெண்ணுன்னு அவர் சொல்லலை. நாம் நம்ம வசதிக்கு ஏற்ப அப்படி மாற்றிக்கிட்டோம். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, நமக்கு அதாவது விருப்பப்பட்டு காமம் யாரோட வேணாலும் வச்சுக்கலான்னு நம்ம வசதிக்கு ஏற்ப மாற்றிக்கிறோமே, அந்த மாதிரி. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ ஒரே ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க, பெண்ணின் உடலை பார்க்க பார்க்க விபரீதமான விளைவை நோக்கி நீங்கள் போகிறீங்கன்றதை புரிஞ்சுக்கோங்க. ஒரு எச்சரிக்கையாளர் ஆகும்போது பலவிதமான பிரச்சனைகள் வரும் இல்லையா? குடும்பத்தில் துரத்தி வைப்பாங்க, இது மாதிரி நிறைய விஷயங்கள். எந்த நாட்டில் போய் பிறப்பீங்கன்னு தெரியாது இல்லையா? முஸ்லீம் நாட்டிலலாம் பிறந்தால் கல்லால் அடிச்சே சாவடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நிலையெல்லாம் வரும். அதிலிருந்து உங்களை பாதுகாத்துக்கணுன்னா அன்பு சகோதர சகோதரிகளே, ஆத்மாவை மட்டும் பாருங்கள். சகோதரன் சகோதரின்ற எண்ணத்தை உருவாக்கிக்கிட்டே இருங்க. ஓம் சாந்தி.